இன்று சிலர் கூறுகிறார்கள், நாட்டின் ஜனாதிபதி எதிர்வரும் காலத்தில் ரணில் என்று கூட்டுச் சேர்க்கிறார்கள் யூஎன்பியை சூழ. உண்மையாகவே யூஎன்பி என்பது எப்படிப்பட்டவர்கள் என்று நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இனிமேலும் மக்களை ஏமாற முடியாது. ரணில் கைதானது எல்லா திருடர்களையும் அம்பலப்படுத்தி இருக்கிறது இன்று நாட்டு மக்களுக்கு. உண்மையாகவே யூஎன்பி எடுத்துக்கொண்டால் சோனவள சுனில் என்பவர் ஒரு பெண்ணை கற்பழித்து சிறை சென்றவர். அவருக்கு சிறை விடுவாசம் செய்து யூஎன்பி அரசாங்கமே அவர்களுக்கு ஏபி பட்டம் கூட கொடுத்திருக்கிறது இந்த யூஎன்பி அரசாங்கம். இப்படிப்பட்டவர்களை சூழ அணி திரள்கிறார்கள், நாங்கள் நாட்டை ரணில் தலைமையில் கைப்பற்ற போகிறார்கள் என்று. அவர்களுக்கு தெரியும், கூட்டு சேர்ந்தவர்கள் எல்லோரும் படிப்படியாக சிறை செல்ல போகிறார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்குது. இந்த பாதாள குழுக்களை இயக்கியவர்கள் கூட அவர்கள் இன்று எம்மை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் தெரிகிறது. எமது போலீசானது குற்றப்புலனாய்வுத்துறையினர் வெளிநாடு சென்று பாதாள உலக குழுக்களை கைது செய்து வந்திருக்கிறார்கள். இது ஒரு எமது நாட்டின் போலீஸ் சேவையையும் உளவு பிரிவுகளையும் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறது, எவ்வாறு முன்னேறி இருக்கிறது என்று திறமாக எங்களுக்கு தெரியும். நாங்கள் சுயமாக அந்த சேவைகளை இயங்க விட்டிருக்கோம் அரசாங்கம். அவர்களை கூறுகிறார், முன்னைய காலத்தில் இவ்வாறு ஒன்று நடைபெறும் என்ற அரசியல் அழுத்தத்தில் அதை கைவிட்டு விடுவார்கள். எமது நிறுவனங்கள், அரச நிறுவனங்கள் இன்று அரசியல் சார்பில்லாமல் சுயமாக இயங்குவதன் நிமித்தமாக எமது நாட்டு மக்களுக்கு எதிர்வரும் காலத்தில் படிப்படியாக பாதுகாக்கும். வெளிநாட்டு சென்று கைது செய்து கொண்டு வந்திருக்கு கொண்டு வர போகின்றோம். கொண்டு வந்தவர்களை விசாரிக்க போகின்றோம். விசாரிக்க போகும்போது அவர்களுக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதிகளும் அம்புடக்கூடும் என்று அவர்களுக்கு தெரியும். இதனால் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து எவ்வாறாவது இந்த நாட்டு மக்களை குழப்பி விடலாம் என்று சேர்ந்து நினைத்தார்கள். அது எதுகு நடைபெறாது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது நாளுக்கு நாள் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை அதிகரித்த வண்ணமே இருக்கும். எமக்கு திடமான நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் செல்லும் பாதை ஒவ்வொரு நாளும் தேசிய மக்கள் சக்தியை மேலும் மேலும் நாட்டு மக்கள் நம்புவதற்கான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கும் அரசாங்கம் மக்கள் கையில் அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பதே எமது அரசாங்கத்தின் இலக்கு. அதனால் நாட்டு மக்கள் எம்மை சூழ அணி திரள்வது தவிர்க்க முடியாது. ஆனால் திருட்டு கூட்டங்கள் எல்லாமே திருடர்களை சூழ ஒன்று திரண்டிருக்கிறார்கள். அது ஒரு சிறிய கூட்டம். அதற்கு எதிராக எதிர்வருங்காலத்தில் சட்டம் தன் கடமையை செய்யும் போது படிப்படியாக அந்த கூட்டங்கள் இல்லாமல் சென்றுவிடும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. எம்மை பொறுத்த வரைக்கும் அந்த நீதியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் அணிதிரள்வோம். அனைத்து மக்களும் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு எம்முடன் பூரண ஆதரவை மக்கள் தருவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது.